வீட்டோட மாப்பிள்ளைய போனதும் போனேன், மரியாதையே போச்சு. என்ன நான் சொல்றது?
ஏய், நீ என்ன சொல்றேன்னு புரியல. முத என்ன பிரச்சனைன்னு சொல்றா.
இங்க பாரு,
ஏய், இது எங்க இருந்தா திரும்ப?
என் பொண்டாட்டியோடது.
எல்லாம் ஒண்ணுதான், டௌரி தானே. சரி, இதே எதுக்கு இங்க கொண்டு வந்த?
ஏய், நீங்க தானே சொன்னீங்க நாம கோவா போனோம் எப்படியா காசு ரெடி பண்றோம் அப்படின்னு. மாச கடைசியில் நான் போய் எப்படி காசு ரெடி பண்ணுவேன்? அதான் என் பொண்டாட்டிக்கு தெரியாம அவன் நகை போய் அடகு வைக்கலான்னு போனா, இந்த நகையெல்லாம் அடகு வைக்க முடியாது, நகையில கடப்படம் இருக்கு, காசு தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்கடா.
டேய், நீ ஏன்டா அழுகுற?
எனக்கும் அதே பிரச்சனை தான்டா. நானும் பொண்டாட்டி நகையை அடகு வைக்கலான்ட்டு சேட்டுட்டு கொடுத்தேன். அவன் நகை உரசி பார்த்துட்டு இதெல்லாம் டூப்ளிகேட் நகை, இதுக்கெல்லாம் காசு தர முடியாதுன்னு சொல்லிட்டான்டா. உரசு நகை அவன் பார்த்தா ஒரு ஒரு பார்வை, அது மாதிரி கேவலமா இது வரைக்கும் என்ன யாரும் பார்த்தது இல்லடா.
டேய், நீ நாச்சும் பணத்தை ரெடி பண்ணியாடா?
டேய், நம்மெல்லாம் நகை வாங்குறதே அதை அடகு வைக்கிறதுக்கு தான்டா. ஆனா என் பொண்டாட்டி கல்லு வச்ச நகை தான் வாங்குவேன்னு சொல்லி பார்த்து வாங்கினா. இப்ப அதை அடகு வைக்க போனா நகை வெயிட்டை விட கல்லு வெயிட்டு தான் அதிகமா இருக்குன்னு காசு கம்மியா தர்றாங்கடா. இதை நான் எங்கன்னு போயிடா சொல்லுவேன்.
ஏண்டா ட்ரிப்பு போகிறதுக்காக பொண்டாட்டி நகை வேடா அடகு வைப்பீங்க? உங்களுக்கு பணம் ரெடி பண்ண வேற வழியே கிடைக்கலையா?
என்ன பண்றது, மாச கடைசியில.
என்ன பண்றது, மாச கடைசி.
ஆ
டேய், அந்த கல்லை எடு.
இந்தா.
ஏண்டா ஒரு நகை கூட பார்த்து வாங்க தெரியும் புர்றா. இந்த கல் எவ்வளோ வெயிட் இருக்கும்?
என்ன ஒரு ரெண்டு மூணு கிலோ இருக்கும்.
இந்த கல் அளவுக்கு உன் கையில் ஒரு தங்க கட்டியை கொடுத்தா எவ்வளோ வெயிட் இருக்குங்கிற?
எவ்வளோடா இருக்கும்?
நாற்பது கிலோ இருக்கும்.
நாற்பது கிலோவா?
என்னடா சொல்ற?
ஆமாடா, அதோட டென்சிட்டி அவ்வளோ அதிகமாக இருக்கும். நீ கை நீட்டுறா.
இந்தா. ஆ ஆ
அட ரெண்டு கை நீட்டுறா. இது இதோட சின்ன நகை தானே?
ஆமா.
எது வெயிட் அதிகமாக இருக்கு?
ஏய், இந்த சின்ன நகை தான்டா வெயிட்டாரு அதிகமா இருக்கு.
ஆ, இதுல இருந்தே தெரிய வேணாம் எது ஒரிஜினல் நகை எது டூப்ளிகேட் நகைன்னு சொல்லி.
ஏய், இதெல்லாம் உனக்கு எப்படா தெரியும்?
டேய், எப்படி தெரிஞ்ச என்னடா, எங்க வீட்டுல இதே மாதிரி இன்னும் இருபது பவுன் நகை இருக்கு. அதுல இதே மாதிரி என்னென்ன பிரச்சனை வர போதோ.
டேய் ஆமாடா, இந்த மாதிரி நகை அவசரத்துக்கு அடகு வைக்கும் போது தான் தெரியுது அது டூப்ளிகேட்டா இல்ல இந்த மாதிரி எதுவும் பிரச்சனை இருக்கான்னு. சரி,
டேய், நானும் உங்களை மாதிரி ஏமாந்து போய் அந்த படிப்பினையில தான்டா உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்.
என்னடா சொல்ற?
எங்கனாச்சும் தங்க நகை உடையுமா?
தங்க நகை உடையுமா?
ஆமாடா, எங்கள் வீட்டில் இருக்க நகை உடஞ்சுது. அதுக்குள்ளே பார்த்தா வெள்ளி கம்பியாக வச்சுருந்தாங்க. இதுக்கும் பெரிய பெரிய விளம்பரம்லாம் பார்த்துட்டு பெரிய கடையில் பார்த்து வாங்கினேன்டா.
என்னடா சொல்ற?
அதுக்கப்புறம் அந்த கடையில் வாங்கின எல்லா நகையும் போய் செக் பண்ணி பார்த்தேன். இந்த கல் ஊட்டுறதுக்காக வேக்ஸ் வைப்பாங்க தெரியுமா, அரக்கு, அது அதிகமாக வச்சுருந்தாங்கடா.
ஏ, அது வழக்கமா அக்கிறதானடா நகையில.
வழக்கமாக வைக்கிறது தான்டா. அதுக்குன்னு நகையில பாதி எடைக்கு அந்த வேக்ஸே வச்சுருந்தாங்கடா. எடை போட போகும்போது நகையோட வெயிட் பாதி, இது வெயிட் பாதி இருக்கு. காசு தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்கடா.
ஏய், இப்படிலாமாடா ஏமாத்துவாங்க?
டேய், அது மட்டும் இல்லடா, இந்த கல் ஓட்டுறாங்கல்ல வேக்ஸு, அதுக்கு பதிலாக அங்கங்கே ஃபெவிகால் யூஸ் பண்ணுறாங்களாண்டா.
எது ஃபெவிகாலா?
அட ஆமாடா, நான் கூட நியூஸை பார்த்தேன்.
ம்,
நியூஸ்ல பார்த்து ஏமா தானே போயிருக்க. டேய், இந்த கலப்படமான நகையை செய்யறதுக்கா செய்கூலி சேதாரம்லாம் சொல்லி என்கிட்ட அவ்வளோ காசு வாங்கினாங்க.
எது அவ்வளோ காசா? டேய், செய்கூலி சேதாரம்லாம் நகையோட விலையில இருந்து பதினாலு பர்சன்டேஜ்க்கு மேலே காசு தரக்கூடாதுடா. அதுல எப்படி அடிச்சு பேசுறோமோ அங்கதான் நம்மளுடைய திறமையே இருக்குது.
அதுலயும் நான் ஏமாந்து தான் போயிட்டேனா?
நீ முதல்ல உசுரா இருந்தா அதுக்கப்புறம் என்ன சொல்லலாம்.
டேய், இது மட்டும் இல்லடா, இதை விட பெரிய ஃப்ராடுத்தனம் பண்றாங்க.
அது என்னடா?
அதனடா
இப்ப நம்ம நகை வாங்கும்போது எடை போடுறாங்களே, எடை மிஷினு, அந்த மிஷின்ல கூட ஏமாத்துறாங்கடா.
ஆமா. ஓ, அப்ப எடையும் தப்பா தான் போட்டுக்கிட்டு இருக்காங்களா?
ஆமா, அது எப்படின்னா,
எப்படிடா?
காற்றுக்கு அது ஆட்டோமேட்டிக்காக ஓடும். இப்போ ஜீரோவில் தானே இருக்குது அது.
ஆமாம், இப்போ அது இப்போ அது ஓடும் பாருங்கள். காற்று உள்ளே போச்சுன்னா என்ன ஆகும்? ஆ ஓடுதுங்களா? இப்போ ஐம்பது மில்லி அறுபது மில்லி. இப்போ இன்றைக்கி உள்ள கோல்டு வந்து உங்களுக்கு ஒரு மில்லிகிராமே என்ன ரேட் இருக்குது. இப்போ இதை நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிட்டு இதில் டயர் பண்ணிங்கன்னா ஜீரோ ஆகிடும்.
சார் இப்போ இது என்னங்க சார்?
இது வந்து இப்போ இந்த வெயிங் ஸ்கேலை கேலிப்ரேட் பண்ணுறதுக்கு இந்த வெயிட் தேவைப்படுது.
ஓ, கவர்மெண்ட்டால் கொடுக்கப்பட்ட வெயிட்டு.
ஆமாம், இது வந்து டெஸ்டட் வெயிட். இதனால தான் இது பாக்ஸ்லாம் போட்டு உங்களுக்கு தேய்மானம் இல்லாமல் இந்த வெயிட்டை வச்சு வச்சுருக்காங்க.
ஓகே
இதை வச்சு தான் இதை டெஸ்ட் பண்ணுறது.
சார், பண்ணிடும்.
இந்த இந்த வெயிட் என்ன சொல்லுதோ அதை கேட்கும்.
ம்
அந்த மாதிரி தான் அதை அவங்க செட் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கு பாஸ்வேர்டு இருக்குது. இதெல்லாம் வச்சு அதை கேல்குலேட் பண்ணுவாங்க. நான் இப்போ இப்போ பார்க்கலாம்.
ஓ, இதை ஒரு தடவை டெஸ்ட் பண்ணி பார்ப்போமா?
இது வந்து டுவெண்ட்டி கிராமு.
ஓகே.
நான் இதில் வைக்கிறேன். டுவெண்ட்டி கிராம் வச்சு கரெக்டாக இருக்கா? Twenty gram.
ஆ, கரெக்டாக இருக்குது.
இது வந்து கோல்டு கோல்டு எடை போடுற ஸ்கேலு. Twenty gram. இது கரெக்டாக இப்போ இதை போட்டு உள்ளே வந்து ஏர் போகாமல் உங்களுக்கு வச்சு தான் இது வந்து கோல்டு வெயிங் பேலன்ஸ் பண்ண முடியும். ஏன்னா ஒரு மில்லி கிராம் கூட இது காட்டும் உங்களுக்கு.
ஓ
ஒரு ஒரு மில்லி கிராம் அக்யூரேசி இது.
ஆமாம், கண்டிப்பாக.
அதனால் உங்களுக்கு ஏர் போகக்கூடாது.
இப்போ இதை நம்ம ஓப்பன் பண்ணி வச்சோம்னா இதோட அளவு கூட மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆமாம், இப்போ ஓப்பன் பண்ணி நீங்கள் வச்சு நீங்கள் எடை போட்டாங்கன்னா இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். எக்ஸாம்பிள் இதை ஒரு சின்ன பேனை போடுவோம்.
ம்
இது அந்த ஓப்பனில் இருக்கு இல்லையா, ஆட்டோமேட்டிக்காக ஏறும்.
ஆமாம்.
உங்களுக்கு ஏறுதா? உங்களுக்கு
ஆ ஆமாம், பேலன்ஸ் ஆக மாட்டேங்குது.
பேலன்ஸ் ஆகாது. ஏரில் உங்களுக்கு வந்து நிற்காது, ஓடிட்டே இருக்கும்.
ஓ
ஒரு கண்ட்ரோலாக வெயிட் பண்ண முடியாது. ஏற தான் செய்யும். ஒரு எண்பது மில்லி நூறு மில்லி ஏறிடும். ஏறுதில்ல உங்களுக்கு தெரியுதில்ல?
ம்
அதனால இதை வந்து ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி தான் இதை பண்ணணும்.
ஓ, இப்போ ஒரு கோல்டு வாங்க போகிறாங்கனாலுமே அவங்க இதை க்ளோஸ் பண்ணியிருக்காங்களா?
இதை க்ளோஸ் இதை வந்து க்ளோஸ் இந்த மாதிரி பேலன்ஸில் தான் அவங்க வாங்கணும்.
ஆ
கம்பல்சரி புல்லியன் ஸ்கேல் வந்து எல எலக்ட்ரானிக்கில் இதெல்லாம் க்ளோஸ் பண்ணி இருந்தால் தான் நல்லது.
Okay okay okay.
ஏண்டா நகையை எடை போடுறப்ப காத்த வச்சு மாடா ஏமாத்துறாங்க. சரி, நகையில இவ்வளோ பிரச்சனை இருக்கே, அப்ப நகை வாங்கும்போது அது நல்ல நகையான்னு எப்படா பார்த்து வாங்குறது?
டேய், நகை வாங்கும்போது கல் வச்ச நகையெல்லாம் பார்த்து வாங்குறத விட அதிகமான தங்கம் இருக்கக்கூடிய நகையாக பார்த்து வாங்கணும். அதையும் மீறி கல் வச்ச நகை தான் எனக்கு வேணும்னு வீட்டில் கேட்டாங்கன்னா அந்த கல்லோட எடை எவ்வளோ இருக்குது, நகையோட எடை எவ்வளோ இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம காசு தரணும். கல்லுக்கும் சேர்த்து தங்கத்துக்கு காசு தர மாதிரி காசு தந்துட்டு வந்துடக்கூடாது, சரியா? அதே மாதிரி இப்போ வர நகைகளுக்கெல்லாம் பிஐஎஸ் முத்திரை, அதே மாதிரி HUID நம்பரு, இந்த மாதிரி நம்பர் எல்லாமே இருக்குடா. அந்த நம்பரை வந்து bis care அப்படின்னு சொல்லி ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பில் அந்த நம்பர் போட்டோம்னாலே தெரிஞ்சிடும் அந்த நகையை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸுமே.
டேய், நீ சொன்ன அந்த HUID நம்பர்லாம் ஏன் நகையில இல்ல, ஓ நகையில இல்லையடா.
டேய், அந்த HUID நம்பர்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல்ல இருந்து தான் கம்பல்சரின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இப்போ ரீசெண்டாக வர நகை எல்லாமே அந்த மாதிரி இருக்கும். பழைய நகையில இருக்காது பெரும்பாலும்.
இது புது நகைக்கு ஓகே, எங்க வீட்டுல இருக்கக்கூடிய பழைய நகையை நான் என்ன பண்றது?
அதுவும் செல்லாம போயிருமாடா?
ஏ அப்படிலாம் இல்லைடா, அதுக்கும் ஒரு வழி இருக்குது, செக் பண்ணி பார்க்கலாம். அதுக்குன்னு ஏகஸ் சென்டர் அப்படின்னு சொல்லி ஒரு சென்டர் இருக்குது. அந்த சென்டரில் போயிட்டு நம்ம ஏரியாவில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு ஆப் சொன்னோம்ல, bis care app, அதிலே செக் பண்ணி பார்த்துக்கலாம். நமக்கு பக்கத்தில் எங்கே இந்த ஏகஸ் சென்டர் இருக்கோ அங்கே போய் நாங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். என்ன ஒரு நகைக்கு இரநூறுவா வரைக்கும் சார்ஜ் பண்ணுவாங்களாம்.
அப்ப அந்த பழைய நகையெல்லாம் கரெக்டா இருக்கா இல்லையான்னு செக் பண்ணி பாத்துக்கிறதுக்கு அந்த ஏஹெச் சென்டர்ல போய் செக் பண்ணி பாத்துக்கலாம்னு சொல்ற. ம் சரி, அப்ப கோவா போயிட்டு வந்துட்டு அதெல்லாம் செக் பண்ணிக்கலாம்.
ஏய், முதல்ல கோவா போறதுக்கு வழியை சொல்லுங்கடா.
ஏ அதான் இவன் நகை இருக்குல்ல, வாங்கடா.
சரி.
டே, அது எங்கள் மாமியார் வீட்டில் கொடுத்ததுடா.
நீனும் டவுரி தானே, வா பாத்துக்கலாம்.
பாவிங்களா.
என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.